ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இப்போ உருதரித்த நாடி என்பது பிரம்ம நாடி. அதுக்குள்ளே காற்று ஒடுங்க வேண்டும். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவினை கரித்தானை நிறுத்திய கபாலமேற்ற வள்ளிரேல் விருத்தர் பாடராவர். முதுமை நீங்கி பாடனாவான் விருத்தர் பாடராவர். மேனியும் சுவந்திடும். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையினார். கடவுள் மதி ஆணையிட்டு சொல்றனார். இப்படிதான் உலகம் அமைப்பு இருக்கு. இப்போ யோகிகள் இப்படி எல்லாம் ஓடுகின்ற காற்றை நிறுத்தி வைக்கிறார்கள். அது என்ன எப்படி தான் சொல்றது? அதான் இது இலக்கணம் இல்லாதது தானே. யார் அறிவார் எங்களை அது இவ்வாறு காண்பான் அறிவு தனக்கில்லை, அவ்வாறு அருள் செய்வன் ஆதி பறந்தான் என்றார். எவ்வாறு காண்பான் புரிந்து கொண்டான். அவ்வாறு அருள் செய்வான். அவன் பாஷையில பேசுவான். கிளி சத்தம் போட்டால் நல்லதுன்னு கிளி சத்தமாக இருக்கும். ஆந்தை சத்தம் போட்டால் ஆந்தை இருக்கும். பள்ளி சொன்னால் நல்லதுன்னா பள்ளி அவன் வடிவு அவனுடைய அனுபவத்துக்கு கேட்டான். அவ்வாறு அருள் செய்வன் ஆதி பறந்தானும்னா எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கில்லை, அவ்வாறு அருள் செய்வன் ஆதி பறந்தானும். ஒவ்வாத மன்றுள் உமைக்கான ஆடிடும் செவ்வானில் செய்ய சொலிஞ்சுடர் மாணிக்கினார். மாணிக்க எல்லா உலகத்தை அருட்பெருஞ்சோதினார். அப்படியெல்லாம் அவர்கள் இருந்தார். இப்படி உள்ளதை இது மாதிரி உள்ள எல்லா உள்ள இயற்கையை நம்முள் அடக்க வேண்டும். இந்த 9 வாசல் வழியாக போன்ற காற்றை ஞானி என்ன செய்கிறார்கள்? புருவம் செலுத்தினால் அந்த காற்று தங்கிவிடும், அது நிர்மலமாகும். இது தலைவன் ஆசி இருக்கணும். பெரியவங்க ஆசி இல்லாமல் ஒன்று செய்ய முடியாது. இது புரிந்து கொண்டால் ஞானிகள் ஆசி பெறுவார்கள். இதுக்கு இலக்கணம் என்னன்னு கேட்டான். என்னையா இலக்கணம் இருக்கு? என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாததை. பண்ணுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பன மின்னகத்தை மின்னொடுங்கி மின்னதான வாறு போல் என்னகத்தில் ஈசன் என்று யானுமில்லை என்றார். என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லை, எப்படியா சொல்லி தரண? அதுக்கு என்ன இலக்கணம்? என்ன இலக்கணம் இருக்கு? ஒரு கட்டடம் இருந்தால் இலக்கணம் உண்டு. அதுக்கு ஒரு கோயில் கட்டுவதற்கு இலக்கணம் உண்டு. ஒரு நில ஒரு வாசப்படி வச்சால், நிலக்கால் வச்சால் அவர் அழகாக வைப்பார். அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது. தெளிவு இருக்கணும், இப்படி இருக்கணும். இதுக்கு இலக்கணமே இல்லையே. சிந்தையால் தெரிந்து கொள்வதுனால் அவர் ஒரு அனுபவத்தால் புரிந்து கொள்ள வேண்டியது. என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாததை. பண்ணுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பன. செந்தமிழுக்கு அகப்படாது. எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லுவான். எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, இதுக்கே அகப்படாதது, இலக்கணத்துக்கு உட்படாது. இதுதான் தொல்காப்பியம். இந்த இலக்கணத்துக்கு அகப்படவில்லையே. சிந்தைக்கு எட்டாதவன், சிந்தைக்கு எட்டாதவன். அப்ப எப்படி பிடிக்கிறதுனா, நீ ஏய போட்டு வாட்டிட்டு இருக்கிற திருமல தேவான்னு கூப்பிட்டு பார், அட்டி அப்படியே தூள் தூள் பண்ணிட்டு போவான். திருமல தேவா நீங்கள்லாம் பெரியவங்க பெரியவங்க, எனக்கு அருள்ச்சின்னு கேட்டால் அடே வா மகன் என்றுவான். அவன் என்ன செய்வான்? தாய் தந்தை இடத்தை காமதேகத்தை அறுத்து விடுவான்.